எந்த வீட்டுக்கு அந்த பக்கம் லேஅவுட் போய் கீழே கடை கட்டி விட்டுக்கிறாரா?
சார் வணக்கம் சார். பாருங்கள், இது ஃபுல்லாகவே வந்து பென்ஸ் போட்டிருக்காங்க பாருங்கள். ரைட்டுங்களா? கரையே கரெக்டாக வந்து எக்ஸாக்டாக ஒரு ஏக்கர் எண்பத்தி ஒம்பது சென்ட்டு.
யாரு? அவருக்கு தான் நான் கேட்டு. ஓ, அவருக்கு தான் அது.
ரைட்டுங்களா சார்? பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து பென்ஸ் போட்டிருக்காங்க.
அவருக்கா?
ரைட்டுங்களா? பியூர் ரெட் சாயில் மண். ஃபார்ம் லேண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது இடம் வந்து சூப்பராக ஒரு லைக் பண்ணலாம். ஃபுல்லாகவே வந்து பைப் லைனும் போட்டிருக்காங்க. ரைட்டுங்களா? பாருங்கள், கிணறு கிணறு இபி சர்வீஸு, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. பக்கத்துலேயே வந்து பக்கத்துலேயே வந்துட்டு வீடு இருக்குது சார். ரைட்டுங்களா? பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து பெயிண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க.
தூக்கி மேலே மொட்டை மாடி விட்டு ரெண்டு ரூம் தான் கட்டிக்கிறாரு. நீ ஒரே வீடு கட்டிருக்கல.
கரெக்டாக நமக்கு தொழுப்பேடு இருக்கு இல்லைங்களா? திருச்சி டு என்ஹெச், என்ஹெச்லேருந்து கரெக்டாக நமக்கு ஒரு நாலு கிலோமீட்டர் தூரத்தில் தான் சார் இந்த சைட்டு இடம் வந்து இருக்குது. ரைட்டுங்களா? ஒரு ஏக்கர் எண்பத்தி ஒம்பது சென்ட்டு. பக்கத்துலேயே வீடுங்கள்லாம் இருக்குது சார். அழகாக வீடு கட்டி கூட தங்கிக்கலாம்.
வாங்கினோம்னா இது வாங்கினா கொடுப்பாரு. ஏன் அவர்கிட்ட கேட்டுக்கிட்டு இந்த ஒரு ஒரு டோரை ஓப்பன் பண்ணுங்க பண்ண போறாரு.
அந்த கார் நிற்கிது இல்லைங்களா, அந்த இடத்துல இருந்து அந்த இடத்துல இருந்து வழி இருக்குது சார். ரைட்டுங்களா? இருபத்தி மூணு அடி வந்து உள்ள டச்சில் இடத்துல வந்து டச் ஆகுது சார். இதை பற்றின டீட்டெயில் வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் டீட்டெயிலாக சொல்கிறேன் சார். ரைட்டுங்களா சார்? பாருங்கள், சாயில் வந்து பியூர் ரெட் சாயில். நன்றி, வணக்கம்.